பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று இன்று த அதன் உச்சத்தை தொட்டு இருக்கின்றது. இன்று இருந்து நாற்பத்தெட்டு நாட்கள் அதனுடைய விழாக்கள் மிகச்சிறப்பாக நடை. ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயம் கோல சிலாங்கூர் இன்று தனது ஏழாவது மகா கும்பாபிஷேகத்தை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்றது. கும்பாபிஷேகம் இன்று பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்வாலயத்திற்கு மிக திரளாக மக்கள் இன்று வருகை தந்திருக்கின்றார்கள். மழையை பொருட்படுத்தாத கூட இன்றைய மக்கள் கூட்டம் கடலென திரண்டிருக்கின்றனர். அவ்வகையில் இன்றைய கும்பாபிஷேக பற்றிய சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் இள இன்பசேகரன், இவ்வாலயத்தின் துணைச் செயலராக இருக்கின்றேன். அதே வேளையில் என் அருகில் இருக்கின்ற திரு சிவகுமார் அவர்கள் இவ்வாலயத்தினுடைய துணை பொருளாளராக இருக்கின்றார். இவ்வாலயம் கோலசிலாங்கூரில் மிக புகழ்பெற்ற ஒரு ஆலயமாக இருக்கின்றது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் பத்திகேப் அடுத்து மிகப்பெரிய ஆலயமாக இவ்வாலயம் இருக்கின்றது. இவ்வாலயம் தனது முதல் கும்பாபிஷேகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடத்தியது. இரண்டாவது மகா கும்பாபிஷேகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றது. தனது மூன்றாவது மகா கும்பாபிஷேகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்திலே நடைபெற்றது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நான்காவது கும்ப மகா கும்பாபிஷேகம், ஐந்தாவது மகா கும்பாபிஷேகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழிலே நடைபெற்றது. அதன் பிறகு ஐந்தாவது மகா கும்பாபிஷேகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாயிரம் ஆண்டிலே நடைபெற்றது. பிறகு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆறாவது மகா கும்ப அபிஷேகம் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற குடமுழுக்கு நன்னீர் நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா ஏழாவது மகா கும்பாபிஷேகமாக இருக்கின்றது. இவ்வட்டாரத்தில் குறிப்பாக தைப்பூசம் என்று சொன்னாலே பத்திகேப் அடுத்து மக்கள் திரள்கின்ற ஒரு ஆலயமாக இவ்வாலயம் இருப்பதனால் இன்று இந்த குடமுழுக்கு விழாவிற்கு மழை கூட சிறிது பொருட்படுத்தாமல் மக்கள் வெள்ளமென திரண்டிருக்கின்றார்கள். இதிலிருந்து இந்த ஆலயத்தினுடைய புகழ் கீர்த்தி இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது என்பது நாம் அனைவரும் அறிகின்றோம். மேலும் ஏறக்குறைய பதினைந்தாறு பதினைந்தாயிரம் பக்தர்கள் திரவ திரள்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அவர்கள் அனைவருக்கும் அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கும்பாபிஷேகத்துக்கு தொடர்பாக ஓராண்டுகளுக்கு முன்பாகவே அதனுடைய முன்னேற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருந்த நடைபெற்று கொண்டு ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று இன்று த அதன் உச்சத்தை தொட்டு இருக்கின்றது. உச்சமாக இருக்கின்ற இன்று குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே இங்கு திரண்டிருக்கின்ற பக்தர்களுக்கு பக்தர்களையும் முக்கிய பிரமுகர்களையும் மனதார வரவேற்று இந்த திருமுருகரின் அருள் பெற்று உய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வாலயத்தை வழிநடத்தி சென்று தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கின்ற ஆலய தலைவர் கண்ணதாசன் பரமசிவம் அவர் தலைமையில் இந்த குடமுழுக்கு மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது. அவருடைய சிறப்பை சொல்ல வேண்டும் என்றால் மூன்று நிலைகளிலே நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆ இரண்டாயிரத்தாம் ஆண்டில் குடமுழுக்கு நடைபெற்ற பொழுது அப்பொழுது நான்காவது குடமுழுக்கு, அந்த குடமுழுக்குக்கு அவர் து செயலாளராக பதவியேற்றிருக்கின்றார். பிறகு ஈராயிரத்து பனிரெண்டாம் ஆண்டில் நடைபெற்ற ஆறாம் குடமுழுக்கில் அவர் துணைத் தலைவராக பதவியேற்று இன்று ஏழாவது குடமுழுக்கில் அவர் தலைமையாக பொறுப்பேற்றிருக்கின்றார். அவருடைய தலைமையின் கீழ் இவ்வாலயம் மிக சிறப்பாக நடைபெ சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றதுதான் சொல்ல வேண்டும். நிர்வாக உறுப்பினர்கள், ஆலயத்தினுடைய செயலாளராக இருக்கின்ற திரு நாராயணசாமி அவர்களும் இந்த ஆலயத்திற்கு ஒரு தூணாக நின்று நிர்வாகத்தை வழிநடத்தி செல்வதிலே முக்கிய பங்காற்றுகின்றார் என்பதை இவ்வேளையிலே நான் பகிர்ந்து கொள்வதிலே மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் தொடர்ந்து இன்று தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் நாட்களுக்கு மண்டலாபிஷேகம் நடைபெறும். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாள். தொடர்ந்து இன்று இருந்து நாற்பத்தெட்டு நாட்கள் அதனுடைய விழாக்கள் மிகச்சிறப்பாக நடைபெறும் என்பதிலே பக்தர்களுக்கு வேலையிலே பகிர்வதிலே மிக மகிழ்ச்சி அடைகின்றேன்.